ஹாய், நிறைய பேருக்கு இந்த present perfect continuous tenseல டவுட்ஸ் இருக்கு. அதை இன்னைக்கு கிளியர் பண்ணிக்கலாம். Present perfect continuous tenseோட அந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் இருக்கும். ஓகேவா? First subject plus next auxiliary verb இருக்கும், plus main verb ING சேர்ந்திருக்கும். Subject I, you, we வந்தா auxiliary verb have been plus main verb I N G. He, she, it இதெல்லாம் வந்தா has been ஓட I N G, main verb I N G. அவ்வளவுதான். இதோட ஸ்ட்ரக்சர் இப்படிதான் இருக்கும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு என்ன குழப்பம்னா, present perfect continuous tense அப்படின்னு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, இதை எப்போல்லாம் பேசணும், எப்போ have been use பண்ணணும், has been use பண்ணணும். Present perfect continuousல பேசும்போது have been has been பேசணும். ஓகேவா? இப்போ ஒரு சின்ன டயக்ராம் வரைஞ்சு உங்களுக்கு ரொம்பவே சிம்பிளா புரிய வைக்க ட்ரை பண்றேன். பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர். ஓகேவா? ஒரு செயல் கடந்த காலத்துல தொடங்கி பிரசன்ட்லையும் நடந்து கொண்டு இருந்துச்சுன்னா, கண்டினியூவா நடந்து கொண்டு இருந்துச்சுன்னா present perfect continuous tenseல பேசலாம். ஓகேவா? அதுதான் present perfect continuous tense. நல்லா புரிஞ்சுதா? பாஸ்ட்ல தொடங்கி பிரசன்ட்ல கண்டினியூவா நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா present perfect tenseல பேசலாம். இன்னொரு வகை என்ன அப்படின்னா, பாஸ்ட்ல தொடங்கி, அதாவது கடந்த காலத்துல தொடங்கி இப்போ வர இந்த நொடி வர நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா அது ஃபர்ஸ்ட் டைப்னு பார்த்தோம். பாஸ்ட்ல தொடங்கி இப்போ இந்த நொடி அது முடிஞ்சிருச்சு அப்படின்னா, எண்ட் ஆயிருச்சு, நடந்து முடிஞ்சிருச்சு. அதாவது கொஞ்ச நேரத்துல ஸ்டார்ட் ஆகி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியோ இல்ல கடந்த காலத்திலயோ ஒரு செயல் ஸ்டார்ட் ஆகி இப்போ ப்ரெசன்ட்ல நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னாலும் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல பேசலாம். ரெண்டுமே புரிஞ்சுதா? ஒரு செயல் கடந்த காலத்துல தொடங்கி ப்ரெசன்ட்ல, அதாவது தற்போது வர நடந்து கொண்டிருந்துச்சுன்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ். அதே மாதிரி ஒரு விஷயம் பாஸ்ட்ல தொடங்கி இந்த நொடி அது முடிஞ்சிருச்சுன்னா, இல்லைன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆகி இப்போ ப்ரெசன்ட்ல முடிஞ்சாலும் அது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் tense. புரிஞ்சதா? இந்த ரெண்டையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் மேட்டர். இதுல சில சென்டென்ஸ் இருக்கு பாருங்க. I have been waiting here for two hours. நான் ரெண்டு மணி நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இது ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆகி இப்போ வர அவங்க காத்துட்டு இருக்காங்க. அப்போ இது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல சொல்றதுனால I have been use பண்றாங்க. புரிஞ்சதா? டூ ஹவர்ஸ் தான் காத்துக்கிட்டு இருக்காங்களா? அப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வர தொடங்கி இப்போ வர நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னாலும் have been தான் யூஸ் பண்ணணும். Next, I have been working at the company for three years. Three இயர்ஸா நான் அந்த கம்பெனில ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் எப்போ த்ரீ இயர்ஸா முன்னாடி பாஸ்ட்ல இருந்து இப்போ வர நான் வந்து அந்த கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது have been use பண்றாங்க. அதாவது ஒரு விஷயம் பாஸ்ட்ல தொடங்கி இப்போ வர நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னாலும் have been use பண்ணலாம். I have been playing football for long time. நான் ரொம்ப நீண்ட காலமா ஃபுட்பால் விளையாண்டுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடியில இருந்தே நான் விளையாண்டுட்டு இருக்கேன் இப்போ வர அப்படின்னு சொல்லும்போது I have been playing football for long time. இந்த எக்ஸாம்பிள் வச்சு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். She has been watching a movie since morning. Morning since அப்படின்னா இருந்து அப்படின்னு அர்த்தம். மார்னிங்ல இருந்து அவ மூவி பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மூவிய தொடர்ந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியில இருந்து இப்ப வர பார்த்து கண் பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு அர்த்தம். ஸோ ஹேஸ் பீன் யூஸ் பண்றோம். மூவிய தொடர்ந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியில இருந்து இப்ப வர கண்டினியூவா பார்த்துட்டு இருக்கா. So she has been வாட்சிங் a movie since morning. Since use பண்ணியிருக்கோம். மார்னிங்ல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது ஹேஸ் பீன் அப்படின்னு யூஸ் பண்ணணும்.
John has been studying for four hours. Four ஹவர்ஸா அவன் படிச்சுக்கிட்டே இருக்கான் அப்படியா? ஃபோர் ஹவர்ஸ்னா அவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியில இருந்து ஸ்டார்ட் பண்ணது இப்ப வர படிச்சுக்கிட்டு இருக்கான்னு தானே அர்த்தம். ஸோ ஹேஸ் பீன் அப்படின்னு யூஸ் பண்றோம். ஏன் ஹேஸ் பீன் அப்படின்னா he, she, it இதெல்லாம் வந்தா ஹேஸ் பீன் யூஸ் பண்ணணுமா? ஜான் அப்படின்றது ஹி. அப்போ he has been studying for four hours. It has been raining since eight P M. Eight பிஎத்துல இருந்து மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. மழைங்கிறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆகி இப்போ வர பெஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது it has been அப்படின்னு யூஸ் பண்ணலாம். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல இந்த இடத்துல கண்டினியூவா நடந்துகிட்டே இருக்கு அப்படின்றது யூஸ் பண்றதுக்காக தான் சின்ஸ், ஃபோர் ஹவர்ஸ், சின்ஸ் அப்படிங்கிற வேர்டு வந்து மென்ஷன் ஆயிருக்கு. இதுல இருந்தே நீங்க தெரிஞ்சுக்கலாம் இது வந்து கொஞ்சம் பாஸ்ட்லயே ஸ்டார்ட் ஆகி இப்ப ப்ரெசன்ட் வர கண்டினியூவா நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆகி இப்ப வர நடந்துகிட்டு இருக்கு, இல்ல ஸ்டார்ட் ஆகி இப்போ எண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ்னா இதுதான். இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும், ஹேஸ் பீன் எங்க யூஸ் பண்ணணும், have been எங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கான ஹோம்ஒர்க், நான் நான்கு ஆண்டுகளாக ஆங்கிலம் படித்து கொண்டிருக்கிறேன். இதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.